MadhimugamPrime நேயர்களுக்கு வணக்கம். புதுச்சேரியில ஆளும் என்ஆர் காங்கிரஸ் மேல முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான சந்திர பிரியங்கா என்ன டார்ச்சர் பண்றாங்க. இரண்டு அமைச்சர்கள் சாதிய ரீதியாகவும் பெண்மை ரீதியாகவும் என்னை டார்ச்சர் பண்றாங்க, இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி முன்னாள் அமைச்சர் சந்திர பிரியங்கா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க சமூக வலைதளங்கள். இது ரொம்ப பரபரப்பா என்ன பண்ணிருக்கு போயிருக்கு. இங்க புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி சேர்ந்து ஆட்சி செய்யறாங்க. என்னதான் ஒரு கூட்டணி கட்சி தர்மமா இருந்தாலும் பல முரண்பாடுகள் என்ஆர் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதனிடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல காரைக்கால் மாவட்டத்துல திருமுருகனும் சந்திர பிரியங்காவும் என்ஆர் காங்கிரஸ் சார்பா போட்டிடுறாங்க. இதுல ரெண்டு பேருமே வின் பண்றாங்க. வின் பண்ணிட்ட பிறகு இந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சண்டை ஒண்ணு போகுது. சரி, ஓகே, ஆஹ் சந்திர பிரியங்காவுடைய தகப்பனார் என்ஆர் காங்கிரஸ் தலைவர் rengasamy க்கு கொஞ்சம் தோஸ்து அப்படின்றதுனால சந்திர பிரியங்காவுக்கு அந்த பதவி போகுது, அமைச்சர் பதவி. அமைச்சர் பதவி போயிட்ட பிறகு ரொம்ப ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு. இதனிடையில திருமுருகனின் ஆதரவாளர்களுக்கும் சந்திர பிரியங்கா ஆதரவாளர்களுக்கும் பிளக்ஸ் வைக்கிற விஷயமா பிரச்சனைகளும் சண்டைகளும் முற்று மோதுது. இது ஆதரவாளர்கள் மத்தியில தான் இந்த பிரச்சனை போயின்னு இருக்கா அப்படின்னு நினைச்சா இல்ல, இது நாளடைவில திருமுருகனுக்கும் அதே போல சந்திர பிரியங்காவும் டைரக்டாவே என்ன பண்ணுது, இந்த சண்டை வருது பிளக்ஸ் வைக்கிற மூலமா. இதற்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்னல்கள், இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகள், சர்ச்சைகள் எல்லாவற்றையும் சந்தித்துட்டு வராங்க சந்திர பிரியங்கா. ஒரு காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாங்க சந்திர பிரியங்கா. இந்த ராஜினாமா கடிதத்துக்கு முதல்வராக இருக்கிற rengasamy எந்தவித பதிலும் கொடுக்கவே இல்லை. எந்தவித சந்திர பிரியங்கா கிட்ட டைரக்டா இந்த பதிலும் கொடுக்கல. அப்போ அந்த மாநிலத்தின் ஆளுநராய் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்றாங்க, அந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு சந்திர பிரியங்காவை டிஸ்மிஸ் பண்றாங்க, ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. அதுக்கு காரணமும் சொல்றாங்க தமிழிசை சவுந்தரராஜன். என்ன அப்படின்னா, அதாவது முதல்வர் rengasamy அவர்கள் சந்திர பிரியங்கா அமைச்சரவையில இடம்பெறதுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை, இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இவருக்கு பிடிக்கவே இல்லை, அதனால டைரக்டா சந்திர பிரியங்கா கிட்ட சொல்லாம தான் மூலியமா சொன்னாங்க, அதன் அடிப்படையில நான் இவங்களை ராஜினாமா பண்றேன் அப்படின்ற ஒரு கருத்தையும் அப்போதைய ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன பண்றாங்க சொல்றாங்க. இப்படியா இருக்கும் பொழுது இந்த பிரச்சனை அவங்க அமைச்சர் பதவியில இருந்து விலகுறாங்க. இந்த பிரச்சனை ரொம்ப வீரியமா அடைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஆப்பா வாங்குது. அதுக்கப்புறம் இந்த அமைச்சர் பதவி சந்திர பிரியங்கா கிட்ட இருந்து வாங்கப்பட்டு திருமுருகன் கிட்ட கொடுக்கப்படுது. சரி, ஓகே, திருமுருகன் கிட்ட கொடுத்தாச்சு, இந்த பிரச்சனை இப்படியே ஒளிஞ்சிரும் அப்படின்னா இல்லவே இல்லை. இதுல இன்னும் அவங்கள ஒடுக்குறாங்க. அதாவது சந்திர பிரியங்காவை இன்னும் கார்னர் பண்ணி ஒடுக்குறாங்க. அதாவது நீதிமன்ற தீர்ப்பின்படி இங்க பிளக்ஸ் வைக்க கூடாது அப்படின்னு சம்மனை இவங்களுக்கு மட்டும் தான் அனுப்புறாங்க. ஆனா திருமுருகன் அவங்க ஆதரவாளர்களும் என்ன பண்றாங்க, பிளக்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. இது இவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாவே இருக்கு. எது வரைக்கும் தான் நான் சும்மா இருப்பேன், நானும் போனா போது போனா போதுன்னு விட்டு கொடுத்துட்டே வந்தேன். அதாவது என்னுடைய தகப்பனார் இந்த என்ஆர் காங்கிரஸ்ல எந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறாரு, ஐயா rengasamy கூட எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாரு அப்படின்றதுனால நான் அவரு மூஞ்சிக்காக தான் நான் பண்ண எல்லாத்தையும் நான் பொறுத்துட்டு இருந்தேன். அதாவது முதல்வர் rengasamy அவர்களுக்காக எல்லா விஷயத்தையும் நான் பொறுத்துட்டு வர்றேன். இரண்டு அமைச்சர்கள் என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, சாதி ரீதியாகவும் பெண்மை ரீதியாகவும் என்னென்ன பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு பேரு சொல்லல. பேரு சொல்லாம சமூக வலைதளங்கள்ல ட்விட்டர்ல என்ன பண்றாங்க, இவங்க ட்வீட் பண்றாங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அந்த ரெண்டு அமைச்சர்கள் யாரு அப்படின்னா, ஒன்று நமச்சிவாயமும் இன்னொன்னு திருமுருகனும். இந்த இரண்டு அமைச்சர்களும் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க, சாதி ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஆளுமை ரீதியாகவும் பெண்மை ரீதியாகவும் எனக்கு ரொம்ப டார்ச்சர் தராங்க. ஒரு பெண் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டு வர்றது அவங்களுக்கு பிடிக்கல. எல்லா பெண்களும் அரசியலுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் சொல்றாங்க. இங்க இருக்கிற முதல்வர் rengasamy அவர்கள் கூட பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறாரு. ஆனா அவருக்கு கீழே இருக்கிற தலைவர்கள் யாருமே பெண்கள் வளர்ந்து வர்றது பிடிக்கவே இல்லை. திருமுருகன், நமச்சிவாயம் போன்றவங்கெல்லாம் என்ன வந்து என்ன பண்றாங்க, ஒடுக்குறாங்க. நான் வளர்ந்துட்டு வர்றது அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நான் எல்லாத்தையும் மனசுக்குள்ள அப்படியே கட்டுக்கோப்போட நான் என்ன பண்ண கட்டி காத்துட்டு வரேன். ஆனா இது எல்லாமே முதல்வர் rengasamy ஐயா அவர்களுக்கு அவர் மூஞ்ச பார்த்து தான் நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன். ஆனா இனி இதுக்கப்புறமும் என்னால் பொறுக்க முடியாது. இதற்கு தகுந்த நடவடிக்கையை ஐயா rengasamy அவர்கள் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கோரிக்கையோட வச்சிருக்கிறாங்க. சரி, இத முழுக்க முழுக்க திருமுருகன் மறுத்திருக்கிறார். என்ன சொல்றாரு அவர்னா, நான் முன்னாடி நின்ன தொகுதியில தான் சந்திர பிரியங்கா நின்னாங்க. அந்த தொகுதிக்கு என்னாலதான் அவங்க என்ன பண்ணாங்க, அதிகப்படியான வாக்குவாரியா அவங்க என்ன பண்ணாங்க, வெற்றி பெற்றாங்களே. ஆனா அந்த நன்றி கடன் கூட இல்லாம என் மேல அபாண்டமா பழிய போடுறாங்க. இவ்வளவு ஏங்க, நான் மினிஸ்டரா வந்துட்ட பிறகு என் தொகுதிக்கு செஞ்சதை விட சந்திர பிரியங்கா தொகுதிக்கு தான் நான் அதிகமா செஞ்சு இருக்கிறேன். நீங்க ரெக்கார்டெல்லாம் எடுத்து பாருங்க, எனக்கும் அவங்களுக்கு எந்த வித மனசு கஷ்டமும் இல்ல. ஆனா வீண் பழிய என் மேல போடுறாங்க அப்படின்னு திருமுருகன் என்ன பண்றாரு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஆனா சந்திர பிரியங்கா இந்த அமைச்சர் தான் நமச்சிவாயமும் ஆஹ் திருமுருகனும் தான் அப்படின்னு சொல்லாம என்ன பண்ணாங்க, போட்டாங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல இவங்க ரெண்டு பேரு பேர் அடிபட்டதுனால ஆஹ் ரூமர் கிளம்புனதுனால திருமுருகன் என்ன பண்றாரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் சந்திர பிரியங்கா என்ன பண்றாங்கன்னா, இல்ல நமச்சிவாயமும் ஆஹ் திருமுருகனும் எனக்கு ரொம்ப நெருக்கடியை கொடுக்குறாங்க, நான் அரசியல வளர்ந்துட்டு வர்றது பிடிக்கல, ஏன் பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா, அரசியல வளரக்கூடாதா அப்படின்ற பல கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. இப்போ நமச்சிவாயம் ஆல்ரெடி பாஜகல இருக்கிறார்.
திருமுருகன் என்ஆர் காங்கிரஸ்ல இருக்கிறார். சோ பாஜக ஒரு பக்கம் எனக்கு வந்து நெருக்கடி கொடுக்குது அப்படின்றத அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்டா கொடுத்திருக்கிறாங்க. நான் வளர்ந்துட்டு வருது பாஜகவுக்கு பிடிக்கல, என் கட்சியில இருக்கிற திருமுருகனுக்கும் பிடிக்கல, இதுக்கு நம்முடைய முதல்வர் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இங்க ஒரு குரல் எழும்பியிருக்கு. இப்ப rengasamy ஐயா அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்க ரொம்பவே பார்க்கப்படுகின்றது இருக்கு. ஒரு பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்ணை எலெக்ஷன்ல நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அமைச்சர் பதவியை கொடுத்து அந்தஸ்து பார்த்தவர் தான் ஐயா rengasamy அவர்கள். இப்போ அவருடைய கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சரும் என்ன பண்றாரு, இவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்றத ஒரு பெண் ஓப்பனா வந்து என்ன பண்றாங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதனிடையில pondicherryயில இருக்கிற திமுக இன்னும் மற்ற பலர் கட்சியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு அநீதி நடந்திருக்கு, இதை தட்டி கேட்காம முதல்வர் சைலண்டா இருக்கிறாரு, இதுல முதல்வர் முழு மூச்சா இறங்கி இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு அவரு முன் வரணும் அப்படின்னு சொல்றாரு. எந்த அமைச்சரோ அந்த அமைச்சரை தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னும் இங்க குரல் எழும்பி இருக்கு. இந்த விவகாரம் pondicherry மாநிலத்துல ஒரு பெரிய பூதாகாரமா கிளம்பி இருக்கு. இதன் மூலியமா ஆளும் என்ஆர் காங்கிரசுக்கு சில நெருக்கடிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மாத்திரமல்ல, கூட்டணி கட்சியான பாஜகவுக்கும் ஒரு நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு கோணத்துலதான் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஆல்ரெடி இங்க என்ஆர் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் கொஞ்சம் முற்று மோதல தான் இருக்குது. ஏன்னா மாநில அந்தஸ்து தரவே இல்லை, அப்படியெல்லாம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டணி ஆட்சியை வச்சு என்ன பண்ணாங்க, இங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா pondicherryக்கு இன்னமும் மாநில அந்தஸ்து தரல. இன்னும் அது மாத்திரம் இல்லாம ஆளுநரா வந்திருக்கிறவருக்கும் முதல்வருக்கும் கொஞ்சம் முற்று மோதல் போக்குமும் இருக்குது அப்படின்னு தான் பேசப்பட்டிருக்கு. இதனிடையில தான் ஐயா rengasamy அவர்களுக்கு சொந்த கட்சியிலும் இப்படி ஒரு பிரச்சனை எழும்பியிருக்கு. தேர்தல் நெருங்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வருது. இதை எப்படி ஆஹ் ஐயா rengasamy அவர்கள் கையாள போகிறார் அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ ஒரு பெண் முன்னாள் அமைச்சர், எனக்கு இந்த இரண்டு அமைச்சர்களால பயங்கரமான டார்ச்சர் இருக்கு, சாதி ரீதியாகவும் பெண் ரீதியாகவும் டார்ச்சர் கொடுக்குறாங்க, இத பத்தி நான் ஐயா முதல்வர் rengasamy கிட்ட நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கிறேன், அவர்கிட்ட கோரிக்கை வைத்திருக்கிறேன், இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.